Hello friends, welcome to our channel. நம்ம saravana stores செலிப்ரேட்லேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நமக்கு நூறு ரூபாய்க்கு போட்டிருக்கிறாங்க. இந்த வீடியோவில் வந்து ப்ரைஸ் எதுவுமே மென்ஷன் பண்ணலை, எல்லாமே வந்து நூறுரூபாய் கலெக்ஷன்ஸ் தான். இந்த மாதிரி நிறைய செராமிக் பவுல்ஸ் எல்லாமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கெல்லாம் தராங்க. நம்ம வெளியிலலாம் இந்த மாதிரி செராமிக் பவுல் வந்து ஹண்ட்ரடுக்குமே அதிகமாகவே இருக்கும். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. எல்லாமே வந்து லிட்டோடையே வருது. இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலா உள்ள செராமிக் ஜாடி கூட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது போக வந்து நம்ம மாடல் கிச்சன்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நிறைய வச்சிருக்கிறாங்க. சைஸுமே வந்து சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரையுமே இருக்கு. எல்லாமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். எதுவுமே வந்து டேமேஜ் பீஸ்லாம் கிடையாது. நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு போகணும். ஒரு சில பீஸ் வந்து நம்ம வந்து எடுத்து அங்கங்க உடைச்சிருப்போம். ஸோ அதனாண்டி சின்ன சின்ன டேமேஜ் இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்து நம்ம வாங்குறவங்க செக் பண்ணி வாங்கிட்டு போகணும். நெக்ஸ்ட் வந்து இப்போ ஸ்கூல் ஓப்பனிங்கிறதுக்காண்டி நிறைய வந்து டிஃபன் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு பக்கெட்டு, ஒரு மக்கு, ஒரு மரத்தோட சேர்த்தே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் இது வந்து கண்டிப்பா சொல்லி ஆகணும். நம்ம வந்து வெளியில யாருக்கும் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி டீ மக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போய் பண்ணலாம். வெறும் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் முன்னாடி இருந்ததை விட இப்ப நியூ அரைவெல்லாம் நிறையவே கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நிறைய கொண்டு வந்திருக்கிறாங்க. இங்க பாருங்களேன், இதெல்லாமே வந்து வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஒன்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வெறும் ஃபிஃப்டி ருபீஸ் தான் வரும் டிஃபன் பாக்ஸ் எல்லாமே வந்து. எல்லாமே வந்து குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குது. ஒரு சில ப்ராடக்ட் மட்டும்தான் கொஞ்சம் லெஸ் வெயிட்ல இருக்குது. இந்த மாதிரி இட்லி எல்லாம் ஊத்துறது கூட நமக்கு தனியாவே கொடுத்துருக்குறாங்க. அதுவுமே ஹண்ட்ரட் ருபீஸ்ல கொடுத்துருக்குறாங்க. சின்ன சின்ன சர்விங் பவுல்ஸு, மூணு டம்ளர் ரெண்டு டம்ளர் சேர்த்து எல்லாமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய வந்து காம்போவா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே வந்து நெட்ல கட்டி வச்சிருக்கிறத நம்ம பார்த்து வாங்கிக்கணும். ஏன்னா ஒரு சில ப்ராடக்ட் எல்லாமே வந்து நெட்ல இருந்து கீழே விழுந்துருது. நம்ம வந்து தெரியாம சிங்கிள் பீஸ் கூட ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எடுத்துட்டு வந்துருவோம். மோஸ்ட்லி சொல்லணும்னா நமக்கு வந்து டிஃபன் பாக்ஸும் நிறைய வந்து ஸ்டோரேஜ் கண்டெய்னர், சர்விங் பவுல்ஸ் தான் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒர்த்தாவே இருந்துச்சு. ப்ராடக்ட்டுமே ரொம்ப பெஸ்டா கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் இதெல்லாமே வந்து அலுமினியம்ல வரக்கூடியதான். இதெல்லாம் குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது ரொம்ப லெஸ் வெயிட்டா தான் இருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் செக் பண்ணி வாங்கிக்கணும். அப்படி இல்லைன்னா வெளியில வந்து ஒரு கூட ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் தேர்ட்டி ருபீஸ் கொடுத்தே கூட கொஞ்சம் வேற ப்ராடக்ட் எல்லாமே வாங்கிக்கலாம்.
ஒரு சில ப்ராடக்ட் வந்து இந்த மாதிரியுமே இருக்குது. பட் ஆனால் மோஸ்ட்லி நிறைய ப்ராடக்ட் வந்து பெஸ்டா கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆஃபர் வந்து எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸுமே இருக்கும். இந்த மாதிரி ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான் அவ்வளோ குமிச்சு வச்சிருந்தாங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. பெருசுல இருந்து சிறுசு வரைக்கும் இருக்கும். நம்ம சின்ன ஸ்டோரேஜ் கண்டெய்னர் எடுக்கும்போது வந்து நெக்ஸ்ட் வந்து பிளாஸ்டிக்லயுமே நிறைய ஸ்டோரேஜ் கண்டெய்னர் வெரைட்டிஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி ரெண்டு வந்து பாக்ஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ், அப்புறம் மூணு பாக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ், அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்கு. ஒரு சில ப்ராடக்ட்லாம் ஏர்டைட்டோட சேர்த்தே கொடுத்துருக்குறாங்க. இது பாருங்களேன் எவ்வளோ பெருசா இருக்கு. நம்ம தூரத்துல இருந்தே கூட நம்ம கேஸ் எல்லாம் பத்த வச்சுக்கலாம். ஹண்ட்ரட் ருபீஸ் தான் கொடுக்குறாங்க. இது நம்ம சின்ன சைஸ் வாங்கினா கூட ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வரும். நெக்ஸ்ட் இந்த மாதிரி நிறைய ஜூசர்ஸ் எல்லாம் கூட இருக்குது. இதுலயுமே காம்போ பேக்குமே இருக்குது ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் சின்ன சைஸ்ல வரக்கூடியதான் காம்போ பேக்ல கொடுத்துருக்குறாங்க ஒரு வெஜிடபிள் கட்டரோட சேர்த்து. இது நைஃப் எல்லாமே வந்து ஷார்ப் பண்றதுக்கு. இது மோஸ்ட்லி எல்லார் வீட்டு கிச்சன்ல இருக்கக்கூடிய ஒண்ணு. நம்ம கிச்சனுக்கு தேவையான ஐட்டம்ஸ் அண்ட் நிறைய சின்ன சின்ன ஐட்டம்ஸ் வீட்டுக்கு தேவையான எல்லாமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி உடம்புங்களுக்கெல்லாம் தேய்ச்சி குளிக்கிற யூஸ் பண்ற ப்ரஷ் கூட மூணு ப்ரஷ் சேர்த்து வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்ல தராங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி கிளிப்பு வந்து நிறைய குவாலிட்டியில நிறைய ப்ரைஸ்ல வந்து போட்டிருக்கிறாங்க. எல்லாமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதெல்லாம் சாஸ்லாம் நம்ம வீட்லயே ரெடி பண்ணி ஊற்றி வச்சுக்கிறது. ஸோ இதுவுமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. பெஸ்ட் வந்து இது சொல்லியே ஆகணும். பாத்திரம் விளக்குற அந்த நார் வந்து அவ்வளோ கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே வந்து பெஸ்டாவே இருக்குது. நிறைய வகையான வெரைட்டிஸ், நிறைய கிளிப்ஸு, நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டமுமே இருக்கு வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு.